பந்தா பண்றதுல பெரிய ஆளு. அதனால அவன் பேர் பந்தா பரமசிவனாக மாறிவிட்டது. எல்லாரும் பந்தா பரமசிவன் சொல்றாங்க. இப்போ இவனுக்கு என்னன்னா இன்னும் ஃபேமஸ் ஆகணும்னு சொல்லிக்கிட்டு தன்னிடத்தில் இருந்த பணத்தை அவ்வளத்தையும் என்ன செய்தான்னா விற்று ஒரு பல் டாக்டர்கிட்ட கொண்டு கொடுத்துக்கிட்டு தன் பல்லை எல்லாம் தங்க பல்லா வைங்கன்னு சொன்னானா. அவனும் வச்சு விட்டான். வச்சு விட்டதுக்கு அப்புறம் இந்த தங்கப்பல்லாம் தெரியணும், ஏன்னா ஃபேமஸ் ஆகணும் இல்லையா. இவன் ஒரு வியாபாரம் பார்த்தான். என்ன வியாபாரம் தெரியுமா? இஞ்சி அப்படின்னு. அப்போ இஞ்சின்னு சொல்ல சமயத்தில் பல்லெல்லாம் என்ன செய்யும் தெரியும். ஆகா பந்தா பரமசிவனை பாருடா இவ்வளவு அப்படி ஃபேமஸ் ஆகிட்டே இருக்கான். ஒரு நாள் என்ன செய்தான்னா இந்த செய்தி அறிஞ்ச கள்ளன் ஏத்தாப்புல வந்து பந்தா பரமசிவனுடைய இஞ்சி இழுப்பிழகான்னு சொல்லிக்கிட்டு பல்ல வளத்தையும் தட்டி எடுத்து விட்டான். இப்போ தட்டி எடுத்ததுக்கு அப்புறம் இப்போ சொந்த பல்லும் இல்லை, சேர்க்க பல்லும் இல்லை. இப்போ என்ன ஆச்சுன்னா பிழைப்பை நடத்தணும் இல்லையா. இவன் போய் ஒரு தொழில் நடத்தினான். என்ன தொழில் தெரியுமா? சுக்கு சுக்கு சுக்கு. வாயில வார்த்தை வரும், ஆனா பல்லு தெரியாது. தேவ பிள்ளையே நீ பந்த